அமிர்த கலசம்.
தோளிலதான் துளசி மாலை அவருக்கு தொப்புளிலே அமிர்த கலசம்.
மார்பிலதா மச்சரேகை அவர்க்கு மணிக்கையிலே சேகண்டியும்.
மார்புலதான் மச்சரகை அவருக்கு மணிக்கையிலே சேகண்டியாம்.
பல்லிலதா பரிச வீணை அவர்க்கு பாதமெல்லாம் செந்தாமரை.
அங்கே பல்லுலதான் புளிச்சி வீணை. எத்தனை அழகு வேணாலும் சொல்லுமா, எத்தனை அழகு வேணாலும் சொல்லு, பல்ல பத்தி மட்டும் சொல்லாத.
நான் கதையில படிச்சதை சொல்லித்தானே ஆகணும்.
இல்ல.
தோளில் துளசி மாலை, தொப்பிலில் அமிர்த கலசம், மார்பில் மச்சரேகை, மணிக்கையில் சேகண்டி, பல்லில் பரிசவினை, பாதமெல்லாம் செந்தாமரை. இத்தனை அடையாளங்களுடன் வருவார். இருந்தாலும் நீங்க என்ன மாத்தி கூட்டிட்டு வந்துருவீங்க. கட்டிக்க போற புருஷன் பேரை சொல்லக்கூடாது.
ம்
இருந்தாலும் உங்கள்ட்ட நான் சொல்லித்தான் ஆகணும்.
ம்.
சொல்றேன். அப்படிப்பட்டவர் வந்தா மட்டும் கப்பு.